ஸ்டூடெண்ட் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஓகேப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டென்த் ஸ்டாண்டர்ட் முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு, டென்த் சிஎம் டேலண்ட் எக்ஸாம் எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மந்த் எந்த உங்களுக்கு எக்ஸாம் இல்லையா? Thirty one one two thousand twenty six. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, சார் இதற்கான ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுங்க, எப்படி படிக்கணும், சிலபஸ் என்னது, எப்படி ப்ராக்டிஸ் பண்றது, மாடல் கொஸ்டின்ஸ் எப்படி டவுன்லோட் பண்றது எல்லாமே பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லைவ் கிளாஸஸ்ல அப்கமிங்ல சிஎம் டேலண்ட் எக்ஸாம் இருக்குது, என்ன டீடைல்ஸ் எல்லாமே வீடியோல ஃபுல்லா சொல்றேன். மறக்காம கமெண்ட்ஸ்ல உள்ள சிஎம் டேலண்ட் எக்ஸாம் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். புதுசா வந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃபர்தரா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, சிஎம் டேலண்ட் எக்ஸாம்ல ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? அண்ட் then live classes நாளையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கு. நாளைக்கு மறுநாள் போடலாமா அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகேவா? Okay done. First of all எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லா டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும். இந்த கேட்டகரி பொறுத்தவரை பார்த்துட்டீங்கன்னா first paper one paper one எடுத்துட்டீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் சிக்ஸ்டி மார்க் இருக்கு. பேப்பர் டூ வந்து சயின்ஸ் சோசியல் வந்து சிக்ஸ்டி மார்க் இருக்கு. டோட்டல் உங்களுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸுக்கு வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேவா? லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஹைப் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ரெகுலர் அப்டேட், ஃபர்ஸ்ட் ரிவிஷன் கொஸ்டின்ஸ், first ரிவிஷனுக்கான live எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. ஓகே, இந்த லைவ் கிளாஸஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோமே, லைவ் கிளாஸஸ் நாளைக்கு பொங்கல் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ அதனால நாளைக்கு வேண்டாம்னு நான் பாக்குறேன். இல்ல சார் நாளைக்கு அப்டேட் பண்ணலாம் அப்படின்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நாளைக்கு மறுநாள்ல இருந்து கண்டினியூவா சண்டே வரைக்கும் உங்களுக்கு கிளாஸஸ் ரெகுலரா இருக்கும். பொங்கல் ஹாலிடேஸா கொஞ்சம் one hour one hour one ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் சிஎம் டேலண்ட் எக்ஸாம் நீங்க லைவ் கிளாஸஸ் யூஸ்ஃபுல்லாக நீங்க பயன்படுத்திக்கோங்க. பொங்கலுக்கு ஆஃப்டர் அடுத்த நாள்ல இருந்து ரெகுலரா உங்களுக்கு கிளாஸஸ் இருக்க போது லைவ் செஷன்ஸ்ல நீங்க கனிமேக்ஸ்னு ப்ளே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லைவ் செஷன்ஸ்ல கேட்டகரியில இருக்கும். அது நீங்க லைவ் கிளாஸ்ல போய் செக் பண்ணிக்கலாம். நான் கம்யூனிட்டியில அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். மறக்காம நம்ம சேனலோட கம்யூனிட்டியில ரெகுலரா டச்சில் இருங்க. அந்த யூடியூப்ல போயிட்டு கனி மேக்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு ப்ரொஃபைல கிளிக் பண்ணிட்டு லைவ் கேட்டகரியில போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வந்துடும், பார்த்துக்கலாம். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் எப்படி சார் டவுன்லோட் பண்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூகுளில் போயிட்டு tenth C M talent exam question paper Kani Maths அப்படின்னு போட்டோம்னா உங்களுக்கு லிங்க் வருது. இதை நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் டென்த் இப்போ first revision question Kani Maths அப்படின்னு நீங்கள் போட்டாலும் okay, tenth public question Kani Maths, tenth second revision, third revision, எந்த கொஸ்டின்ஸ் வேணாலுமே போட்டுட்டு பக்கத்தில் கனி மேக்ஸ் அப்படின்னு போட்டுக்கோங்க. டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள் பிடிஎஃப். இது நீங்கள் மாடல் கொஸ்டின் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் கமெண்ட் செக்ஷனில் லிங்க் தரேன். சரியா? ஓகே, இது உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். அண்ட் then syllabus syllabus எல்லாத்துக்குமே இதுக்கான டவுட். சிலபஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ninth standard, tenth standard, ninth standard mathematics, tenth standard mathematics, ninth science social, tenth science social, இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க சிஎம் டேலண்ட் எக்ஸாம். ஸோ கவர்மெண்ட்லேருந்து அஃபீஷியலாக சொல்லிருக்காங்க, தமிழ்நாடு அரசின் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வகுப்பில் கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் உள்ள பாடத்திட்டங்களின் அடிப்படையில் கொள்கை வரியில் தேர்வு இரு தாள்களுக்கு நடப்புறது paper one mathematics, paper two science social அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் தாள் அதாவது மேத்தமெட்டிக்ஸ் சொல்லியிருந்தால அறுபது மதிப்பெண்கள் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இரண்டாம் தாள்களில் வந்து அறிவியல், சமூக அறிவியல் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. தொடர்புடைய வினாக்கள் இடம்பெறும். ஓகேவா? எக்ஸாம் டைமிங் பார்த்துட்டீங்கன்னா morning ten o'clock to twelve o'clock வந்து ஃபர்ஸ்ட் பேப்பர் நடக்கும், அதாவது மேத்தமெட்டிக்ஸ் நடக்கும்.
நெக்ஸ்ட் வந்து இரண்டாம் தாள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிற்பகல் இரண்டு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் சாரி சயின்ஸ் சோசியல் நடக்கும். சரியா? இரண்டாம் தாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? சயின்ஸ் சோசியல் நடக்கும். ஸோ இதுக்கு நீங்க கவலையே பட வேணாம். லைவ் கிளாஸஸ் உங்களுக்கு நாளைக்கு மறுநாள் டுமாரோ டே ஆஃப்டர்ல இருந்து லைவ் கிளாஸஸ் ரெகுலராக உங்களுக்கு ஈவினிங் கிளாஸஸ் இருக்க போது ஷார்ப்பாக செவன் ஓ கிளாக் வந்துருங்க. ஒன்றரை மணி நேரம் தான் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். மறக்காம அட்டன் பண்ணிக்கோங்க. ரெகுலராக கிளாஸ் இருக்கும். அடுத்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிவிஷனும் உங்களுக்கு இடையில இருந்த பொங்கல் லீவ்ல and then one more morning class update பண்ணலாமா அப்படின்றதையும் மறக்காம, ஏன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு மார்னிங் கிளாஸ் கொடுத்துருந்தேன், six to seven o'clock A M வரைக்கும் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த லீவ் டேஸ்ல நாளைக்கு மறுநாள்ல இருந்து மார்னிங் கிளாஸஸ் கொடுக்கறதா பிளான் இருக்கு. So morning classes six A M to seven A M morning ஒரு மணி நேரம் ரெடி அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. ஸோ லைவ் கிளாஸஸ் கண்டிப்பா இருக்கும். உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நான் எதிர்பார்க்குறேன். மறக்காம கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மார்னிங் கிளாஸ் இருக்கும், ஈவினிங் கிளாஸ் இருக்கும். இந்த லீவை நல்லா யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். ரிவிஷன் எக்ஸாம்ஸுக்கும் உங்களுக்கு நான் இடையில இடையில உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். ஓகே, இதுதான் உங்களுக்கு படிக்கக்கூடியதுக்கான சிலபஸ். டே பை டே நம்ம லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கோங்க. புக்கு புக்கில் வந்து என்ன சார் படிக்கிறது? நைன்த் புக்கு நீங்க வாங்கிக்கோங்க. டென்த் புக் ஆல்ரெடி நீங்க ப்ரீவியஸ் இயர் வச்சிருப்பீங்க. நைன்த் புக் நீங்க எடுத்துக்கிட்டு லைன் பை லைன் ஓரளவுக்கு நீங்க ஸ்டடி பண்ண ஆரம்பிங்க. சோசியல் பொறுத்தவரை எப்படி படிக்கிறீங்கன்னா தமிழ் மீடியம் புக் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. தமிழ் மீடியம் புக்ல ஸ்டோரிஸ் மாதிரி லைட் லைட்டா அந்த ஹிண்ட்ஸ், போர்டு லெட்டர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதை நீங்க கவர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமான சோசியல் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் பொறுத்த ரெண்டு மீடியத்துக்குமே கேட்பாங்க, அதை நீங்க பாத்துக்கலாம். இன்சைடு லைன் பை லைன் நீங்க கண்டிப்பா நீங்க படிக்கணும். ஸோ டென்த்து பொறுத்தவரை இன்சைட் கொஸ்டின்ஸ் நம்ம சேனல்லே நிறைய ஒன் மார்க்ஸ் போட்டிருக்கோம், அதுவும் நீங்க செக் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே இன்சைட் ஒன் மார்க்ஸ் எல்லாமே தரேன் டென்த்துக்கானது, அதுவும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. டென்த்து பொறுத்தவரை பிரச்சனை இல்லை, இப்போ நீங்க படிச்சுட்டு இருக்கிறது தான் லைன் பை லைன், அது நீங்க உங்களுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். நைன்த்து பொறுத்தவரை அதை நீங்க கவர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சிலபஸ் எல்லாம் ஓகே கிளியர் ஆயிடுச்சா? சிலபஸ் ஓகே, எப்படி படிக்கணுன்றது கிளியர் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட காமன் இன்ஃபர்மேஷன்ஸ் இது இன்னும் நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் இத்தேர்வில் விண்ணப்பிக்கலாம். அதாவது அரசு பள்ளிகளில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான். ஆல்மோஸ்ட் எல்லா டேட்லாம் எக்ஸ்டெண்ட் ஆகி முடிஞ்சிருச்சு. இதுதான் நம்ம சேனல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக சொல்றேன். அப்ளை அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து எலிஜிபிள். ஓகேங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூறு மாணவர்கள், அதாவது five hundred students, five hundred பசங்க அண்ட் then five hundred மாணவர்கள், five hundred boys five hundred girls, அந்த கேட்டகரியில தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து எடுப்பாங்க. தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு உதவித்தொகையாக ஒரு கல்வியாண்டிற்கு பத்தாயிரம் ரூபாய், ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எது வரைக்கும் நெக்ஸ்ட் சொல்லல, ஸோ இதுதான் காமனா சொல்லியிருக்காங்க. அதாவது ஓகேவா, ஒரு கல்வியாண்டில் பத்தாயிரம் ரூபாய், ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் டீடைல் சிலபஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். என்னென்னலாம் நீங்க படிச்சிருக்கணும்ட்டு டே பை டே புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இன்சைட் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், அதுவும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒன் மோர், எது வேணாலுமே கூகுளில் போயிட்டு டென்த்து சயின்ஸ் ஒன் மார்க் பக்கத்தில் Kani Maths, tenth social one mark பக்கத்தில் கனி மேக்ஸ், what ever எதுனாலுமே வேணாலும் நீங்க போட்டுக்கோங்க. மேக்ஸை பொறுத்தவரை நீங்க கவலையே பட வேண்டாம். ஒன் மார்க்குக்கான குவீஸ் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். அது நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருங்க. புக் பேக் பொறுத்தவரை ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி சயின்ஸ் சோசியலுக்கு குயிஸ் லிங்க் இருக்குது, அதுவும் நீங்கள் புக் பேக் ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். இன்சைட் கொஸ்டின்ஸும் இதுக்கு main inside questions line by line படிச்சிருக்கணும். இன்சைட் கொஸ்டின்ஸ் படிச்சிருக்கணும், என்ன பண்ணிருக்கணும், தமிழ் மீடியமாக ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்டோரிஸ் மாதிரி படிச்சிருக்கணும். சோசியல் ஈஸியாக கவர் பண்ணிடலாம். சயின்ஸ் பொறுத்தவரை அந்த ப்ராப்ளம் சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் இருக்கும், அது லைன் பை லைன் நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க. இது நீங்கள் ஸ்டடி பண்ணீங்க அப்படின்னாலே ஈஸியாகவே மார்க் வாங்கிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் லைவ் கிளாஸஸ் ரெகுலராக வந்துகிட்டு இருக்கும். மறக்காம லைவ் கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Morning classes six to seven ஓகேவா இல்லை எயிட் டு நைனா அப்படின்றது மட்டும் மார்னிங் கிளாஸஸ் டைமிங் எனக்கு சொல்லுங்க. நான் எயித்து பசங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் வருமே எயித்துக்கு அப்டேட் பண்ணி கிட்டத்தட்ட மூணு நாலு கிளாஸ் அப்டேட் பண்ணியிருந்தேன். சிக்ஸ் டு செவன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ஒர்க்கிங் டேஸ்லேயே போட்டிருந்தேன், லீவ் டேஸில் கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு இதே மாதிரி இப்போ லீவ் டேஸில் கொடுக்குறேன். டைமிங் என்ன அப்படின்றத சொல்லுங்க. சிக்ஸ் டு செவனா செவன் டு எயிட்டா அப்படின்றது, சிக்ஸ் டு எயிட்டா அப்படின்றத கூட சொல்லுங்க. டெஃபினட்டா உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். லைவ் கிளாஸஸ்ல மீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் வந்து கிளியராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே பசங்களா, see you all, have a nice day. இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. டீச்சர்ஸ் பார்த்துட்டு இருந்தா உங்க ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.